இந்த சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் அவர்களுக்கு புகழ்கீர்த்தி நிச்சயமாக உண்டு, சந்தேகமே இல்லை, தாராளமாக சொல்லலாம். அதே மாதிரி நீதா அம்பானி, அதாவது முகேஷ் அம்பானி மனைவி நீட்டா அம்பானி, அந்த அம்மா நாட்டியம் அதில் நல்ல ஈடுபாடு, அந்த நட்டியம் நாட்டியம் அதில் நல்ல ஈடுபாடு, நல்ல புகழ் கீர்த்தி உண்டு. அப்போ என்ன ஆகுதுன்னா, முகேஷ் அம்பானியினுடைய ஃபாதர், அவங்க அப்பா பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு, இந்த பொண்ணு தான் நம்மளுக்கு மருமகளாக வரணும் அப்படின்னு முகேஷ் அம்பானிக்கு கட்டி வைக்கிறார். ஆச்சுங்களா? ஆனால் அந்த அம்மா ஜாதகத்தில் பாருங்க, யார்? நீட்டா அம்பானி. என்னன்னா தனுசு லக்னம் அவங்களுக்கு. அந்த தனுசு லக்னத்துக்கு பன்னெண்டில் இந்த இடத்துல சுக்கிரன் செவ்வாய் அவங்களுக்கு பாருங்க. அந்த சுக்கிரன் செவ்வாய் இணைவு மிடில் கிளாஸாக இருந்த அந்த அம்மா உலக கோட்டீஸ்வரர்கள் மத்தியில் நிற்கிறாங்க, பெரிய செல்வந்தரியா நிற்கிறாங்கன்னா அந்த சுக்கிரன் செவ்வாய் பிரமாதமாக கொடுக்குது. அதே மாதிரி சாதாரணமாக இருந்தார் நடிகர் நெப்போலியன். ஆமாம், எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை, பிரமாதமான ஆக்டிங் அவரது. அதாவது கிழக்கு சீமையிலே படத்தில் பிச்சு உதறுவார் அவர் ஆக்ஷனு. அந்த மாதிரியான ஒரு நடிகர் சாதாரணமாக இருந்தவர் தான். இன்னைக்கு அயல் நாட்டில் அமெரிக்காவில் பெருத்த கோட்டீஸ்வரனாக இருக்கிறாரு. காரணம், அவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் செவ்வாய், அவர் கும்ப லக்னம். அந்த கும்ப லக்னத்துக்கு தனுசுல அவருக்கு சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்திருக்கும். அந்த மாதிரி சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்தவங்க பயப்படவே பயப்படாதீங்க. சிலர் சொல்லுவாங்க, ஐயோ சுக்கிரன் கூட செவ்வாய் சேர்ந்ததா அவ்வளோதான் அப்படின்னு வச்சிடுவாங்க. அதெல்லாம் சும்மா. சுக்கிரன் பயங்கரமாக வரும், நல்ல வசதி. அதை குயிக்காக கொடுக்கறது யாரு? செவ்வாய். செவ்வாய் யாரு? அதாவது சாதாரணமாக சொல்லணும்னா ஒரு ஆக்சிடென்ட்டு, ஒரு பூகம்பம், ஒரு எர்த்துக்குவிக்கு, இதெல்லாம் காட்டுறது செவ்வாய். என்ன காரணம்? உடனே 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 இமை பொழுதில் ஆயிரம் செய்யும். அந்த மாதிரி இந்த சொத்து சுகத்தை அந்த செவ்வாய் வாரி கொடுக்கும். ஆமாம், எங்கேயோ தூக்கிட்டு போயிடும். அந்த மாதிரி பிரமாதமான காம்பினேஷன் சுக்கிரன் செவ்வாய். சரி, இன்னைக்கு நல்லா தெரிஞ்சவர் சிவகார்த்திகேயன். அந்த சிவகார்த்திகேயனுக்கும் மகர லக்னம்.